அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து தொடர்ந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். நேற்று நம்ம 17வது அத்தியாயமான அன்பெனப்படுவது யாது அப்படிங்கிறத வந்து முடிச்சிருந்தோம். அதில் சாமி வந்து உத்தமியை வச்சு ஒரு கதை சொல்லியிருப்பார். அக்னியில் போட்டோம்னா எப்படி அந்த அன்புங்கிற சுரூபம் வந்து யாரையுமே எரிக்கலையோ அந்த மாதிரி அன்பின் சுரூபம் ஆயிட்டோம்னா இந்த உடலையோ யாருனாலையும் வந்து எரிக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படிங்கிறத நேற்று நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து 18வது அத்தியாயமான சத்சொரூபானுபவம் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த வந்து நம்ம இன்னைக்கு சிந்தனை செஞ்சு பார்ப்போம். இதில் என்ன சொல்கிறாருன்னா சாமி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற பந்தம், இந்த உலகத்தை வந்து நம்ம கட்டி வச்சுட்டு இருக்கிற பந்தம் எல்லாமே ஒரு நூற்கண்டு மாதிரி கட்டி வச்சிருக்கிறோம். இந்த நூற்கண்டை வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த மரணங்கிற தருவாயில் அந்த நூல்கண்டு வந்து கட்டினது வந்து அந்து போயிடுது. அப்போ இந்த பந்தம்ங்கிறது பிரிஞ்சு ஜீவனும் காணாமல் போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எப்படி அந்த நூல்கண்டு கரெக்டாக அந்து போகுதோ அந்த மாதிரி நமக்குள்ளார இருக்கிற அந்த பந்தம்ங்கிறது நம்ம பிரிஞ்சும் போது அந்த ஜீவனுங்கிறது பிரிஞ்சு போகும்போது இந்த உலகத்தில் நம்ம கூட எந்த தொடர்பும் இல்லை. அப்போ அதனால் அந்த ஜீவன் ஒரு இருக்கும்போது அந்த உயிரான அந்த சத்து அப்படிங்கிற பொருள் இருக்கும்போது மட்டும்தான் நீயா இருக்கிற, அந்த சத்து அப்படிங்கிற பொருள் தான் அதுவாய் நீயா இருக்கின்றாய் அப்படிங்கிறத சாமி இந்த அத்தியாயத்தில் அதனாலதான் சத்ஸ்வரூபானுபவம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து குறிப்பிடுறார். சத் அப்படின்னா ஜீவன் அப்படிங்கிற வார்த்தையில பொருளாகுது. அந்த ஜீவனுங்கிறது நீயாக இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லி சொல்றார் சாமி. அடுத்தது ஒரு உதாரணம் ஒன்று கொடுக்குறார். என்ன அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு இந்தியாவில் வந்து ஒரு தலை சிறந்த பயில்வான், எல்லா போட்டிகளிலும் பங்கேற்று ஜெயிச்ச ஒரு பயில்வான் ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து சிங்கத்தோட பச்சையை வந்து கையில குத்தணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டானாமா. சிங்கத்தோட பச்சையை வந்து கையில குத்திக்கணும்னு விருப்பப்படுறான். அவருக்கு நல்லா நல்லா பச்சை குத்துறவன் ஒருத்தவனையும் பார்த்துட்றான். அப்புறம் நேரில் போயிட்டு அந்த பச்சை குத்துறவங்ககிட்ட எனக்கு இந்த மாதிரி சிங்கத்தை வந்து என் கையில பச்சை குத்தி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானாமா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஊசி எடுத்துட்டு அந்த வாளை வந்து முதல்ல வரைகிறதுக்காக, சிங்கத்தோட வாளை வரைகிறதுக்காக அந்த சதையில வந்து அந்த ஊசியை வச்சு குத்த வந்தானாமா. உடனே அவனுக்கு அந்த வலி தாங்க முடியலையாமா. ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. ஏங்க கத்துறீங்க அப்படின்னு. இல்லை எனக்கு நீ குத்த வர்றது வலிக்குது, நான் வந்து வால் இல்லாத சிங்கத்தையெல்லாம் பார்த்துருக்குறேன், எப்படி நாய்க்கு குதிரைகளுக்கெல்லாம் வால் இல்லையோ அந்த மாதிரி வால் இல்லாத சிங்கமெல்லாம் இருக்குது, எனக்கு வால் இல்லாத ஒரு சிங்கத்தை நீ வரைஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. சரி ஓகே, இவன் என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறானே, நம்ம வால் இல்லாத சிங்கத்தை வரைவோம்னு சொல்லி அவன் வால் இல்லாத சிங்கத்தை வரையறக்காக அடுத்தது வந்து சிங்கத்தோட இடுப்பு பகுதியை வரைகிறதுக்காக வரைய ஆரம்பிக்கிறானாமா. அவன் கரெக்டாக வரையும் போது ஐயோ நிறுத்து அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. என்னங்கய்யா அப்படின்னு கேட்டானாமா. சரி, எவ்வளவு சிங்கத்துக்கு வந்து வயிறே இல்லாமல் வயிறு உள்ளுக்குள்ளார போய் ஒடுங்கி எலும்பும் தோலுமா இருக்குது, அந்த மாதிரி இருக்க ஒரு சிங்கத்தை வரைஞ்சு கொடு அப்படின்னானாமா.
சரி அப்படின்னு சொல்லி போட்டு அதுவும் சரின்ட்டானாமா. அப்புறம் மூணாவது காதுலேருந்து வரைவான் அப்படிங்கிறதுக்காக காதை பச்சை கொடுத்ததுக்காக காதை வரைய ஆரம்பிச்சானாமா. கரெக்டாக காதை பச்சை குத்தையில ஐயோ நிறுத்து அப்படின்னானாமா. ஏன் எஜமா அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. எத்தனை சிங்கத்துக்கு வந்து காதெல்லாம் கிழிஞ்சிருக்கு, சண்டையில எத்தனை சிங்கம் வந்து காது இல்லாமல் இருக்கு, எத்தனை நாய் பூனையெல்லாம் காது இல்லாமல் இருக்குது, எனக்கு நாய் காது இல்லாத வந்து ஒரு சிங்கத்தை நீ வரைஞ்சு கொடு அப்படின்னானாமா. ஐயோ இதுக்கு மேலே என்ன சிங்கத்துக்கு காது வால் வயிறு இதெல்லாம் இல்லாமல் ஒரு சிங்கத்தை வரையவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. அப்போ எனக்கு இந்த சிங்கமே வேணாம் போடா அப்படின்னு சொல்லி போயிட்டானாமா. அவன் சிம்மராசியில பிறந்தங்காட்டிக்கு அவனுக்கு சிங்கம் வரையணும்னு ஆசை இருந்ததாமா. ஆனால் அந்த வலியை வந்து அவனுக்கு தாங்கிக்கிற சக்தி இல்லாதங்காட்டிக்கு அந்த சிங்கத்தோட உருவத்தை பச்சை குத்தாம போயிடுறான். பத்தாவதுக்கு அவனோட பயில்வானா இருக்கிறதா சாமி வந்து இந்த கதையை வந்து முடிக்கிறார். இதுல சாமி என்ன சொல்லி நம்மளுக்கு வந்து அந்த கருத்தை வந்து நமக்கு சொல்றாரு அப்படின்னா, இதே மாதிரிதான் வந்து தெய்வத்தன்மை, இந்த கடவுள் தன்மையை வந்து நம்ம அடையணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் இந்த சிங்கத்துல பச்சை குத்துற பயில்வான் மாதிரி போய் கடவுள்கிட்ட போய் நிக்கிறோம். ஆனா கடவுள் வந்து நம்மளோட பந்தத்தையும் பற்றையும் சோதிக்கிறதுக்காக ஒவ்வொன்றையும் கை வைக்கையில அந்த ஊசி குத்த வரையில நம்ம வந்து கையெடுத்து வலிக்குது, கால் வலிக்குது, அது வரையக்கூடாது இது வரையக்கூடாது நம்மளும் கை எடுத்துடுறோம். அதனாலதான் வந்து அந்த கடவுள் தன்மையை வந்து நம்ம அடைய முடிய மாட்டேங்குது. அந்த வலியை அந்த பந்தத்திலையும் அந்த, ஏன்னா கடவுள் தன்மையை ஒருத்தன் அடையணும் அப்படின்னா அந்த பந்தத்தையும் பற்றையும் எவன் ஒருத்தன் துறக்கிறானோ அவன் மட்டும்தான் அந்த கடவுள் தன்மையை அடைய முடியும் அப்படின்னு சாமி சொல்றாரு. அப்போ எப்போ வந்து அந்த வலியை அவன் தாங்கிக்கிட்டு இங்க இருக்கிற எல்லா ஜீவனும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த கையை நீட்டி அதை சிங்கத்தை குத்துங்க அப்படின்னு அந்த தைரியமா என்ன வழி வந்தாலும், எந்த பற்று எந்த பந்தம் என்னை விட்டு போனாலும் நான் இறைவனுக்கானவன், நான் சத்பொருளை சேர்ந்தவன் அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்குள்ளார் எப்ப ஏற்பட்டு நம்ம விடாமுயற்சியோட நிற்கிறோமோ அப்பதான் அந்த கடவுள் தன்மையை வந்து நம்ம தேகத்துல அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்காக நம்மளோட இருதயத்தை வந்து நம்ம சுத்தம் பண்ணி வைக்கணும். நம்ம தேகத்தை வந்து கிழிச்சு எரியற சூழல் வந்தாலும் அதுக்காக அஞ்சக்கூடாது. நமக்கு அந்த கடவுள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில வேணும், அவர் எனக்குள்ளார இருக்கிறாரு, அவரை நான் பார்த்தே தீருவேன் அப்படின்னு ஒத்த காலில் வைராகியமா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் இந்த சத்ஸ்வரூபானுபவம் அப்படிங்கிற தலைப்புல வர விஷயத்த இப்படி போட்டிருக்கிறார். நாளைக்கு இதோட தொடர்ச்சி என்ன அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.